வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் பதிமூணாவது வட்டம் சார்பில் பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்து மற்றும் பயனாளி ஒருவருக்கு மூன்று சக்கர வாகனம் வழங்கினார் K P Shankar M L A. Chennai வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பதிமூணாவது வட்டம் சாத்துமான் நகரில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் விதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்குக்கு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதி வெற்றியை உறுதி செய்யும் விழாவையும் முன்னிட்டு பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்தாக அசைவ பிரியாணி, இனிப்பு மற்றும் ஐஸ்கிரீம் பரிமாறி ரங்கசாமி என்ற பயனாளிக்கு அவரின் வருமானத்திற்காக மூன்று சக்கர ரிக்ஷாவை இன்று இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சாத்துமா நகர் திமுக கழக பணிமனை முன்பு வழங்கினார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர். முன்னதாக பதிமூணாவது வட்ட திமுக பணிமனை முன்பு அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார் K P Shankar M L A. இந்நிகழ்ச்சியில் இரா முருகேசன், ஏகா கார்த்திகேயன், கே கார்த்திகேயன், பெரியவர் M Selvam, K S Anandan, S Muthuraj, M R S Karthik, Devaraj, Kumaran, Mahendran, Selvam, Bharanikumar, J Karunanidhi, S Muralidharan, P Ramaraj, A Sundar, N Uthaman, T Mahibalan, P Sivabalan, S Yoganandam, Saravanan, N Anilkumar, Srinivasan, Neelakandan, S Martin உள்ளிட்டவர்களுடன் திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.